நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்க்க போகிற திரைவிமர்சனம் padikkadha pakkangal. பிரஜின், யாஷிகா ஆனந்த் அந்த காமெடி நடிகர்கள் எடுத்த ஒரு திகில் படம் மாதிரி, அதாவது ஒரு கிரிமினல் குற்றங்கள் செய்கிறவங்களை வந்து பழிவாங்குற படம் மாதிரியா. இது வந்து எடுத்து ஃபஸ்ட் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா யாஷிகா ஆனந்தை காமிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு நடிகை. அவங்க வந்து சேலத்தில் ஒரு ஹோட்டல் தங்கியிருப்பாங்க. அவங்கள வந்து பேட்டி எடுக்கிற ஒரு பத்திரிகை நிருபர் மாதிரியா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருக்குது. அவர் வந்து பத்திரிகை நிருபரை வந்து பேட்டி எடுக்கல பார்த்தீங்கன்னா, எல்லாம் பேட்டி எடுத்து நீங்கள் ஒரு நடிகையாக இருக்கிறீங்க, நீங்கள் நிறையா சம்பாதிச்சிருக்கீங்க, நடிக்கிறது மீறி நிறையா சம்பாதிச்சிங்க, அது எப்படி அப்படிங்கிற விஷயம் கேள்வி கேட்குற மாதிரி கேட்பாப்புல. நீங்கள் வந்து நடிக்கிறத விட்டுட்டு மற்ற தப்பான விஷயங்கள் தான் அதிகம் சம்பாதிச்சிருக்கீங்களாமான்னு கேள்வி கேட்கல பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு கைகளை வந்துட்டு வந்து யாஷிகா ஆனந்த் செருப்பட்டி அடிச்சு போடுவாப்புல. சரி, அவங்களே எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் எடுத்து யாஷிகா ஆனந்த் அடிச்சு போடுவாப்புல. அப்படி படம் போயிட்டு பார்த்தீங்கன்னா அது ஏன் அப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த யாஷிகா ஆனந்த் வந்து அவருடைய தங்கச்சி வந்து சேலத்தில் டாக்டர் படிச்சிருப்பாப்புல. அதில் வந்து ஒரு கும்பல், அரசியல்வாதி கும்பலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கான்ட்ராக்ட் எல்லாம் சைன் வாங்குற அரசு அதிகாரிகள் வந்து பெண்களை கொடுத்து பெண்கள் ஆசையினால அவங்க கையெழுத்து போகிற மாதிரி படத்தை அரசியல்வாதி பட அப்படி அவங்க வந்து அப்படி சித்தரிச்சு அந்த படத்தை கொண்டு போயிருக்காங்க. அதுக்கு ஒரு கும்பல், அதுக்கு ஒரு தலைவன், அந்த தலைவனுக்கு ஒரு பையன், அந்த பையன் தான் வந்து இந்த சேலத்தில் இருக்கிற சில கைக்குழிகளை செஞ்சுட்டு இது மாதிரி வந்து படிக்க வர பொண்ணுங்க அப்படி இப்படின்னு நிறைய பேர்த்த வந்து இது மாதிரி வந்து பலாத்காரம் செஞ்சு அதை வீடியோ எடுத்து அவங்கள மிரட்டி அரசு அதிகாரிகளுக்கு கொடுத்து அது மூலியமா அவங்களுக்கு தேவையான கையெழுத்தெல்லாம் வாங்கி பண்ணிக்கிற மாதிரி படத்தை கொண்டு இருக்காங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மெயினாக யாஷிகா ஆனந்த் பார்த்தீங்கன்னா போய் ஆக்சிடென்ட் ஆகி கையால உடஞ்சி வந்து இவ்வளோ ஒரு அப்படி ஒரு இல்லாமல் அவ்வளோ இதாக நல்ல ஒரு இயற்கை இருக்கிற மாதிரி நடிச்சிருக்காங்க. இன்னும் நம்ம ஒரு ஒரு டிஃப்ரெண்டாக எடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. அதில் வந்து பொள்ளாச்சி பலாத்கார மாதிரி கொண்டு போயிட்டு அதை வச்சு மையப்படுத்தி தான் சேலத்தில் நடந்த மாதிரி ஒரு கதை எடுத்திருக்காங்க. தங்கச்சி வந்து அந்த கும்பலுக்கு எடுத்து கொல்ல வேண்டியதுனால அது பழிவாங்க அங்கே வராப்புல. அந்த யாஷி ஆனந்தனுடைய லவர் தான் வந்து பிரிஜின், அவர் தான் வந்து அவர் ஒரு போலீஸ் அதிகாரி. அவருக்கு தெரியாம வந்து எல்லாம் கொலைகள் பண்ணிடுறாப்புல. மறுபடியும் அந்த தங்கச்சியினுடைய நினைவு நாளுக்கு போயில பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு பிரச்சனை சொல்லல, ஏன் இப்படி பண்ண, நானே பண்ணியிருப்பேன், நான் இது பண்ணியிருப்பேன்ல, நான் ஏதாவது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்துக்கணும்னு சொல்லி நான் அவங்க கொண்டுட்டேன். ஆனால் இதே மாதிரி 2000 பெண்களை வந்து இப்படி கற்பழிச்சு, அதாவது அவங்கள வந்து மானங்கப்படுத்தி அதன் மூலியமா அரசியல்வாதிகளுக்கு கொடுத்து இந்த ரவுடிகள்லாம் சம்பாதிச்சிருக்காங்க, உன்னால் அவங்க நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா படத்தை கொண்டு இருப்பாங்க.
அவர் எல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மூலிமா அந்த அவங்கள அந்த சேலத்தில் இருக்கிற ரெடி கும்பலோட அந்த பையன் எல்லாம் சொல்றதுக்கு ஷூட்டிங் ஆடுறதுக்கு என்கவுண்டருக்கு ஒரு ஆர்டர் வாங்கிடுவார். அப்படி ஒரு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து படத்தில் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து பார்க்கலாம், திரையரங்கில் போய் பார்க்கலாம். ரொம்ப டாப்னு சொல்ல நம்ம இது அப்படியே நார்மலான படம், நீங்கள் திரையில போய் பார்க்கலாம். யாஷிகா ஆனந்த் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆக்சிடென்ட் ஆகி வந்து இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி இல்லை. நார்மலாக அந்த ஆக்சிடென்ட் ஆன ஒரு பெட்டியில் நல்லா இதாக நடக்கிற கட்டு முஸ்தாக இருக்காங்க, ஃபைட் போடுற மாதிரி இதெல்லாம் பிளான் பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு நல்லா தான் இருக்குது படம். தேட்டரில் போய் பாருங்க. padikkadha pakkangal. Comedy நடிகர் அவர் பேர், அந்த காமெடி நடிகர் யாஷிகா ஆனந்த் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த சேலத்தில் ஏற்காடு மலையில், அந்த ஏற்காடு மலையில ஒரு டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்காங்க, நல்லா அருமையாக காமிச்சிருக்காங்க. அந்த இயற்கை சூழ்ந்த இடத்துல இப்படி அசம்பாவிதங்கள் நடக்குது. அதை வந்து இந்த யாஷிகா ஆனந்த் போய் தங்கச்சி இருந்ததுக்காக போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இவ்வளோ பெரிய ஒரு 2000 பெண்களை வந்து இவங்க மாணவப்படுத்தி கெடுத்ததாக ஒரு அவங்க செஞ்சு அதனால் வந்து அதை கொலை வாங்கிட்டு படம் தான் அந்த படம். படம் வந்து நார்மலாக எல்லாம் வரும், மற்ற கதைகள் மாதிரி கொஞ்சம் மாற்றி எடுத்திருக்காங்க. தேட்டரில் போய் பாருங்க, ஒரு டைம் பார்க்கலாம். தேப்பேசனுக்கு நன்றி, வணக்கம்.